மக்களே, அனைவருக்கும் வணக்கம். 1972ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் என்ற வாரியத்தை தொடங்கி வைத்தார்கள். ஆரம்பத்தில் தொடங்கி வைக்க போது ஆழ்குழாய் கிணறு மூலமாக ஆங்காங்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலே தண்ணீர் ஏற்று கொடுத்தது போக, சில காலங்களிலே அது வறட்சிக்கு வந்த பிறகு ஆறுகளிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம் என்று தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் 420க்கும் மேற்பட்ட கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலமாக 72ஆம் ஆண்டிலிருந்து நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுகின்ற வரை 4,33,00,000 மக்களுக்கு தினந்தோறும் 2021 MLD தண்ணீர் நாம் தந்து கொண்டிருக்கிறோம். இப்போது நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்த பிறகு இந்த 2.5 ஆண்டு காலத்தில் மட்டும் கூட்டு குடிநீர் திட்டம் 1 கோடி மக்களுக்கு நாம் வழங்கியிருக்கிறோம். புதிதாக கிட்டத்தட்ட 29,000 கோடி அளவிலே திட்டங்களை தீட்டி அதற்கான நிதி ஒதுக்கி தந்து இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதை வழங்கி இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது 19,000 கோடி அளவிலே புதிய திட்டங்களை தருவதற்கு திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சி 5 ஆண்டு காலம் முடிவுறுகிற போது கிட்டத்தட்ட 7 கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குகிற அந்த முனைப்போடு இந்த துறை நம்முடைய முதலமைச்சரின் கீழே வழிகாட்டுதலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த திருப்பூர் நகருக்கு ஏற்கனவே கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது New Tiruppur area development corporation என்று ஒன்றை ஆரம்பித்து அன்றைக்கு 1000 கோடி ரூபாய் செலவிலே தனியார் பங்களிப்போடு ஒரு திட்டத்தை உருவாக்கி திருப்பூர் நகருக்கு தண்ணீர் தந்து கொண்டிருந்தார்கள். திருப்பூர் மாநகராட்சிக்கு அந்த தண்ணீர் தருகிற போது அதற்கு தருகிற விலை அதிகமாக இருந்தது. இப்போது இந்த தண்ணீர் வந்த பிறகு திருப்பூர் மாநகராட்சிக்கு மிகப்பெரிய அளவில் மாதம் 1 கோடி ரூபாய் மிச்சமாக இருக்கிறது. அதோடு திருப்பூர் மாநகராட்சியின் உள்ள கடன்களை குறைப்பதற்காக நம்முடைய தளபதி அவர்கள் அந்த நிதியையும் தருவதற்காக இங்கு இருக்கிறார்கள். நம்முடைய தினேஷ் அவர்கள் சொன்னது போல சாலைகள், பேருந்து நிலையங்கள், மார்க்கெட்டுகள், குடிநீர் திட்டங்கள் என்று தொடர்ந்து நகராட்சித்துறையின் சார்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் இதற்காக நிதி ஒதுக்கிறது. 24,000 கோடியை நிதியை தந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது கூட ஒவ்வொரு இடத்திலும் நகராட்சித்துறை செயல்படுகிறது என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் ஏற்கனவே உள்ளாட்சித்துறையில் அவர் செயல்பட்டு துணை முதலமைச்சராக இருந்து அவர் காட்டுகின்ற வழியிலே தான் இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது சென்னையிலே கடல் நீரை குடிநீராகும் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் 2-3 நாட்களிலே 150 MLD திட்டத்தை தொடங்க இருக்கிறார்கள். எனவே பெருநகரங்கள் இருக்கிற கோவை, திருப்பூர், சென்னை, மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, திருச்சி கன்னியாகுமரி போன்ற அனைத்து பெருநகரங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் புதிய திட்டங்களை தந்து மக்கள் தாகத்தை தணித்திருக்கிறார்கள். எப்போதுமே ஒரு ஊருக்கு ஒரு பொண்ணு கொடுக்கறது என்று சொன்னாக்குள்ள தண்ணி இல்லைன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. எனவே திருப்பூருக்கு 2 நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணீரை கொடுக்கிறோம் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். நாள்தோறும் கொடுக்கிறபடி அதற்கான திட்டத்தை உருவாக்கி திருப்பூர் மக்களுடைய தாகத்தை நிச்சயமாக தளபதியினுடைய அரசு தணிக்கும். அப்படி செயலாற்றுகின்ற தளபதி அவர்களுடைய அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களித்து அந்த வாக்களித்ததன் மூலமாக தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை தீட்டி செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவர்கள் கீழே பணியாற்றுகிற நாங்கள் எங்களையும் இயக்கி இந்த திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, அதே நேரத்தில் இளைஞர்களுடைய நலன்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த துறையிலே இன்றைக்கு கோவையிலே மறுபடியும் இன்னொரு கோவைக்கு புதிய திட்டத்தை தொடங்க இருக்கிறார்கள். அதே போல நாளை மறுநாள் ஒரு 18ஆம் தேதி அளவிலே இந்த துறையின் சார்பாக இருக்கிற புதிய பேருந்து நிலையத்தையும் திறக்க இருக்கிறார்கள். எனவே இந்த துறையின் சார்பாக திறக்கப்பட இருக்கின்ற திட்டங்களை எல்லாம் வருகை தந்து சிறப்பித்து எங்களுக்கு திறந்து வைக்கின்ற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.